ஹாய் டியர்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள SPP சில்க்ஸோட உங்களுக்கு பட்டு சாரீஸ்க்கு உண்டான ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ப்ரீவியஸ் வீடியோவில் நிறையா பேர் வந்து ஆஃபர் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த ஆஃபர் இப்போவும் பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுக்கு ஏப்ரல் 15, 17 ரெண்டு நாட்களுமே உங்களுக்கு அதே ஆஃபர் டியூஸ்டே ஆர் தேர்ஸ்டே வந்து உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ 1 hour அதே டைமிங்க, ஈவினிங் 5 to 6 o'clock வரைக்கும். ஸோ வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கலெக்ஷன்ஸை நீங்கள் அள்ளிட்டு போகலாம். லேடிஸ்க்கு மட்டும் கிடையாது, ஜென்ஸுக்கான கலெக்ஷன்ஸ், கிட்ஸுக்கான கலெக்ஷன்ஸும் ஆஃபரில் இருக்குங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, வர்ற சாட்டர்டே சண்டே, அதாவது ஏப்ரல் 17ஆம் தேதிக்கு மேலேயும் வந்து வரக்கூடிய சாட்டர்டே சண்டே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காலையில் 9 to 11க்கு எல்லா கலெக்ஷன்ஸ்க்குமே உங்களுக்கு ஆஃபர் போட போகிறாங்க. ஸோ நீங்கள் அந்த ஒரு ஸ்பெஷல் ஆஃபர்ஸில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா சாட்டர்டே சண்டே ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வீடியோவில் நீங்கள் நிறைய ஆஃபர்ஸ் பார்த்துருப்பீங்க. இப்போ போடக்கூடியது எல்லாமே ஸ்பெஷல் ஆஃபருங்க. ஸோ கண்டிப்பாக மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு பட்டு சாரீஸ்க்கு எல்லாத்துக்குமே 30% வரைக்குமே ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ பட்டு சாரீ வாங்கணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் வந்து ஆஃபரில் வாங்கிக்கலாம். செம சூப்பரான ஆஃபர். ஸோ இந்த ஆஃபர் சம்மருக்கான ஆஃபருங்க, திரும்ப கிடைக்குமான்னு தெரியாது. இந்த 1 hour சேல்ஸில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னா வருகிற ஏப்ரல் 15, 17 ரெண்டு நாட்களுமே, டியூஸ்டே அண்டு வெனஸ்டே ரெண்டு நாட்களும் உங்களுக்கு ஈவினிங், அதாவது சாயங்காலம் 5 to 6 ஆஃபருங்க. ஸோ கிட்ஸுக்கான கலெக்ஷன்ஸும் அவைலபிள், மென்ஸுக்கான கலெக்ஷன்ஸும் அவைலபிள், ஸோ சாரீஸும் அவைலபிள். ஸோ இது எல்லாமே நீங்கள் ஒரே அடியாக உங்கள் ஃபேமிலிக்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. மெகா சேல்ஸ் வந்து போட்டிருக்காங்க. இந்த அரிய வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இது மாதிரி புது புது அப்டேட்ஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. அப்போ தான் புது புது அப்டேட்ஸை உங்களுக்காக நம்ம கொண்டு வர முடியும். ஸோ இது மட்டும் கிடையாது, உங்களுக்கு 50% ஆஃபரில் இருக்கக்கூடிய பட்டு சாரீஸும் அவைலபிளாக இருக்குது. 20%ல் வரக்கூடிய பட்டு சாரீஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ எல்லாமே நம்ம சேனலில் ஒன் பை ஒன்னாக உங்களுக்காக நான் போஸ்ட் பண்ணுறேன். பார்க்காதவங்க அதோட லிங்க்கையும் பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் செக் அவுட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஆன்லைன் இருக்கா அப்படின்னு கேட்குற கஸ்டமருக்கு ஆன்லைன் தாராளமாக இருக்குங்க. ஸோ நீங்கள் ஆன்லைன் கஸ்டமராக இருக்கீங்கன்னா ஆன்லைன்லேயும் பை பண்ணிக்கலாம். பட் 1 hour sales வந்து டேரெக்டாக தான் விசிட் பண்ணணும், ஆன்லைன் கிடையாது. நீங்கள் ஏதாவது குவரிஸ் கேட்கணும் இல்லை ஆன்லைன்லேயே வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னாலுமே நீங்கள் கால் பண்ணி கூட நீங்கள் கேட்டுக்கலாங்க. பட் ஆனால் உங்களுக்கு வந்து டேரெக்டாக வந்தீங்கன்னா நீங்கள் நிறையா கலெக்ஷன்ஸை பார்த்து எடுக்கலாம். ஸோ ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் ஆன்லைன் கஸ்டமராக இருக்கீங்கன்னா ஆன்லைனில் புக் பண்ணிக்கோங்க. ஆஃப்லைனில் வரவங்களுக்கு ஷாப்போட அட்ரஸ் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் தான் நம்ம SPP Silks உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ ஷாப்பை டேரெக்டாக விசிட் பண்ணி பை பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் இன்னும் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து பட்டில் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். எந்த சாரீ பிடிச்சிருந்தாலுமே உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.